ரோமர் 12வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தை வாசிங்க. ரோமர் 12:18. ரோமர் 12வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் எப்படி சமாதானமாயிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கூடுமானால் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப செயல்பாட்டுக்கு வருகிறேன். அல்லேலூயா. அப்ப முதலாவது ஆண்டவர் சமாதானம், தேவ உங்க சமாதானம் அல்ல, தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்ப தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று சொன்னா தேவனுடைய நாமத்தை குறித்து எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவ நாமத்தை கொண்டு எல்லாவற்றையும் செய்யும் பொழுது தேவ சமாதானம் உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பத்தை நிரப்புகிறது. அல்லேலூயா. அப்ப நீங்கள் தேவனுடைய சமாதானத்தில் நிரப்பப்படும் பொழுது நீங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கிறீங்க. அல்லேலூயா. இப்ப தேவ சமாதானத்தை பண்ணுகிறவர்களா இருந்தால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்ன பண்ணுகிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இதை செயல்பாட்டில் நீங்கள் கொண்டு வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கூடுமானால் எல்லா மனுஷரோடும் தேவ சமாதானத்தோடு இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கூடுமானால் நீங்கள் எல்லா மனுஷரோடும் தேவனுடைய சமாதானத்தோட இருக்கணும். அல்லேலூயா. தேவ சமாதானம் ஆட்கொள்ளும் பொழுது அல்லேலூயா, அது குறைபட்டதல்ல, அது நீரூற்றை போல அது வந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அது குறைவில்லாததை வந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. நம்முடைய சமாதானம் குறைவுள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் தேவ சமாதானம் இடத்துல பெருகி இருக்கும் பொழுது அல்லேலூயா, நம்மளை என்ன செய்யும்? தேவ சமாதானம் ஆட்கொண்டு என்ன செய்யும்? எப்பொழுதும் வச்சுக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. தேவ சமாதானம் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கும். தேவனுடைய பேச்சு, நம்முடைய பேச்சுல, நடையில, உடையில, காரியத்தில், செயலில் எல்லாவற்றிலும் தேவ சமாதானம் இருந்துகிட்டே இருக்கும்.